சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், பழனி கணக்கம்பட்டியாரே சரணம். இந்த nattuads மூலமாக பார்க்குற அனைத்து சப்ஸ்கிரைபர்களுக்கும் நன்றியை தெரிவித்து, இந்த வீடியோ பார்க்குற அனைத்து நண்பர்களும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கணும். எந்த விதமான நோய் நொடி பிரச்சனை இல்லாமல் எல்லோரும் ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கணும். ஐயனுடைய ஜீவ சமாதியை பற்றி நம்ம ரெகுலராக பேசிகிட்டே தான் இருக்கிறோம். ஏன்னா நாளுக்கு நாள் கூட்டங்கள் அதிகமாகிட்டே தான் இருக்குது. இதுக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஐயன் வந்து நம்ம எல்லோருக்கும் ரொம்ப ரொம்ப நல்லதான் பண்ணிட்டு இருக்காரு. அதனால தான் இவ்வளோ கூட்டங்கள் வந்துக்கிட்டே இருக்குது. உங்க எல்லாருக்குமே தெரியும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஐயனுடைய ஜீவ சமாதியில் நம்ம என்னைக்கு போனால் நமக்கு முழு பலனும் கிடைக்கும். அதுதான் இந்த வீடியோ. இதில் ஜீவ சமாதியை பொறுத்தவரை வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஐயனுடைய ஜீவ சமாதியில் டெய்லி காலையில் அஞ்சு மணிக்கு கோமாதா பூஜை நடத்துகிறாங்க. அதுக்கடுத்து பூஜை பண்ணுறாங்க. அதுக்கடுத்து உச்சிகால பூஜை இருக்குது, சாயங்காலம் பூஜை இருக்குது, இரவு பூஜையெல்லாம் இருக்குது. இந்த பௌர்ணமி, அமாவாசை, புனர்பூசம் இந்த மூன்று நாளும் நல்ல விசேஷமான நாட்கள். இதில் போய் விபூதி சந்தன காப்பு பூஜையெல்லாம் நடத்துகிறாங்க. அதே மாதிரி புனர்பூசத்துக்கு நல்ல விசேஷமாக இருக்கும். முடிந்த அளவுக்கு ஐயனுடைய ஜீவ சமாதிக்கு என்னுடைய அனுபவத்தை சொல்கிறேன். எல்லோரும் சொல்லுவாங்க புனர்பூசத்துக்கு போங்க, பௌர்ணமிக்கு போங்க, அமாவாசை போங்க, எல்லாரும் சொல்லுவாங்க. நிறைய பலன் அடைஞ்சவங்க சொல்கிறாங்க. பலன் அடைந்தவர்கள் நானும் சொல்லிடுறேன், என்னுடைய சொந்த அனுபவத்தை சொல்கிறேன். ஐயனுடைய ஜீவ சமாதிக்கு போகிறதுக்கு உங்களுக்கு டைமே கிடையாது. என்னைக்கு நாளும் போகலாம், எத்தனை மணிக்கு நாளும் போகலாம். உங்களுடைய அம்மா அப்பா வீட்டுக்கு போகிறதுக்கு நீங்கள் டைம் எதிர்பார்ப்பீங்களா? இல்லை இல்லை. அதே மாதிரி நம்மளோட அம்மா அப்பா வீடு தான் ஜி ஐயனுடைய ஜீவ சமாதி. போங்க, மனதார ஐயனை வேண்டிக்கோங்க. பிரம்ம முகூர்த்தத்தில் வேண்டிக்கோங்க. பிரம்ம முகூர்த்தத்தில் போங்க. ஒரு நாள் ஐயனுடைய ஜீவ சமாதியில இருந்து ஸ்டே பண்ணுங்க. பௌர்ணமி, அமாவாசை, புனர்பூசத்துக்கு வந்து உங்களுக்கு கூட்டம் நிறையா இருக்கும். ஆதார் கார்டெல்லாம் கேட்க மாட்டாங்க. மற்ற நாட்களில் போனீங்கன்னா உங்களுடைய ஆதார் கார்டை கொண்டுட்டு போங்க. ஐயனோட ஜீவ சமாதியில் போய் தங்கலாம். அங்கே தங்கியிருந்து வேலையை பார்த்துட்டு வாங்க. கூடமாடாக இருந்து சமையலுக்கு ஹெல்பிங் பண்ணுங்க. அதே மாதிரி சட்டி பானை கழுவணுமா, இல்லை பாத்திரம் விளக்கணுமா, இல்லை யூஸ் அண்ட் கப்பு இருக்கா தூக்கி குப்பையில் போடணுமா, அந்த இடத்த க்ளீன் பண்ணணுமா, அதே மாதிரி அங்கே இருந்த முள்ளுகளை எதுவும் வெட்டணுமா, ஏதோ உங்களால் முடிஞ்ச அளவுக்கு இங்கே ஹெல்பிங் பண்ணிட்டு வாங்க. ஐயன் உங்கள் கூடயே வந்துடுவார். ஐயனோட ஜீவ சமாதிக்கு நீங்கள் இன்னைக்கு தான் போகணும், இன்னைக்கு போனால் தான் உங்களுக்கு முழு பலனு அப்படிலாம் கிடையாது. ஐயனோட ஜீவ சமாதிக்கு நீங்கள் மனதார வேண்டிக்கோங்க. என்னைக்கு உங்களால் முடியுமோ, வருஷத்தில் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் என்னைக்கு உங்களால் முடியுதோ, டெய்லி போனாலும் உங்களுக்கு புண்ணியம் தாங்க.
நம்ம அம்மா அப்பா வீட்டுக்கு போகிறோம், ஞாயிற்றுக்கிழமை போனால் தான் அம்மா அப்பா பாசம் கிடைக்கும்னு சொல்லுவாங்களே. இல்லை இல்லை, ஐயனுடைய ஜீவ சமாதியும் அதே தான். நம்மளுடைய தாய் தந்தையாருடைய இடம். பௌர்ணமி அமாவாசை புனர்பூசத்தில் கூட்டம் அதிகமாக இருக்கும். மற்ற நாட்களில் கூட்டம் கம்மியாக தான் இருக்கும். மற்ற நாள்லேயும் கூட்டம் கம்மின்லாம் கிடையாது, குறைஞ்ச பத்தாயிரத்துலேருந்து பதினஞ்சாயிரம் பேர் வந்துட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் இடைப்பட்ட நாட்களில் போனீங்கன்னா ஐயனை மனதாக ஃப்ரீயாக வேண்டிக்கலாம். பௌர்ணமி அமாவாசை, இப்போ ஆடி அமாவாசைலாம் வந்து வருது பார்த்தீங்கன்னா கூட்டம் ஓவராக வரும். என்னால் இவ்வளோ கூட்டத்துக்குள்ளே போக முடியல சார், என்ன சார் பண்ணுறது? நீங்கள் தானே சொன்னீங்க ஆடி அமாவாசை போனதுன்னா ரொம்ப விசேஷம் சொன்னீங்க. எனக்கு கிடையாது. என்னைக்கு போனாலும் நல்ல பவர்ஃபுல்லான இடம் ஐயனுடைய ஜீவ சமாதி. மனதார போயிட்டு வேண்டிட்டு வாங்க. அங்கேருந்து பக்கம் தான் கோம்பைக்காடு, அங்கேயும் போய் வேண்டிக்கோங்க. ஐயனுடைய குடிலில் போய் மனதார வேண்டிக்கோங்க. முடிந்த அளவுக்கு ஐயனுடைய ஜீவ சமாதியில் ஒரு நாள் இரவு தங்கியிருந்து ஐயன்ட்ட மனதார உங்கள் கோரிக்கையை வச்சுட்டு வாங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். இது என்னுடைய சொந்த அனுபவத்தை தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். இந்த nattuads மூலமாக வாய்ப்பளித்த nattuads அண்ணனுக்கும் நன்றி. இதை ஃபாலோ பண்ணுற அனைத்து மக்களுக்கும் நன்றி. நான் மீண்டும் வருகிறேன். வணக்கம். அருப்புக்கோட்டை நடராஜ்.